அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும் போதே இங்கே வந்து மூணு நட்சத்திரங்கள் இருக்கும். மூணு நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். ஏன் வந்து இந்த ராசி தத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் எதுக்காக இதை வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலபுருஷ லக்னம்னு சொல்லுவோம். காலபுருஷ லக்னம்னா என்னது? ஃபஸ்ட்டு Mesham, அடுத்தது Rishabam. ஓகேங்களா? இந்த காலபுருஷ லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான் இந்த கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கான்னா இருக்கு. அப்போ இப்போ சூரியன்னா யாரு? அப்பான்னு சொல்லுவோம். அப்பாவனுடைய காரகம். சந்திரன்னா அம்மாவனுடைய காரகம். செவ்வாய்னா சகோதர காரகம்னு சொல்லுவோம். அந்த மூணு நட்சத்திரங்கள் வந்து அந்த இருக்கிற ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னாவே காலபுருஷ லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம் நம்ம. அந்த குடும்பத்தில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, சகோதர சகோதரிகள் இருப்பாங்க. ஏன் சகோதர சகோதரிகள் அது மட்டும் ரெண்டு அப்படின்னா பாலின மாற்றம் இருக்கும். ஓகேங்களா? காரணம் என்ன? இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு ரெண்டு விதமான தன்மைகள் இருக்கா? இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பாதங்கள் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் இருக்கும், ரெண்டு பாதங்கள் மிதுன ராசியில் இருக்கும். அப்போ சகோதர சகோதரிகள்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஆணுடைய ஒரு ஒரு தன்மையிலும் பெண்ணுடைய தன்மையிலும் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குமா அப்படின்னா இருக்கும். ஆண் ராசி பெண் ராசின்னு சொல்லுவாங்க. இப்போ கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்போது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கும் கம்யூனிகேஷனுக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஆத்ம பரிபாலனம் செய்யும்போது எல்லாருக்குமே ஒரு கம்யூனிகேட்டர்னு ஒருத்தர் இருப்பார். யாரு அப்படின்னா நம்மளுடைய நிகழ்வை கடவுளிடம் சென்று சேர்ப்பதற்கும் சரி, கடவுளுடைய நிகழ்வை நம்மிடம் சென்று சேர்ப்பதற்கும் சரி, ஒரு குருமார் ஒருத்தர் இருப்பார். அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஸ்ரீ ராகவேந்திரர் தான் சொல்லலாம். ஏன்னா ராகவேந்திரருடைய நட்சத்திரமே மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. ஓகேங்களா? அப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கும் ராகவேந்திரருக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராகவேந்திரர் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட ராகவேந்திரர் வந்து சின்ன வயசுல வந்து வீணை மீட்டுவார் அப்படின்ற ஒரு நிகழ்வு நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? வீணை மீட்டுவார். அப்போ வீணை மீட்டுவார் அப்படின்னும் போது இந்த வீணை அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகவேந்திரர்னு சொல்லப்படுகின்ற நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தோட சம்பந்தப்படுமா? சம்பந்தப்படும். அது வந்து சம்பத்து தாரையாக வரக்கூடிய ஒரு நட்சத்திரமாக வரும். மிருகசீரிஷத்துக்கு சம்பத்து தாரை அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து ராகுவினுடைய நட்சத்திரமாக திருவாதிரை நட்சத்திரம் வரும். சரி, நீங்கள் ராகுனுடைய நட்சத்திரம் மட்டும் பார்க்குறீங்க. அது இல்லாமல் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து நம்ம வந்து ராகவேந்தர்னு சொல்லிட்டோம். ராகவேந்தர் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பசுமாடு இருக்கும், கிருஷ்ணர் இருப்பார். அதனுடைய தொடர்ச்சி என்ன? ரோகிணி நட்சத்திரத்துக்கு அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரம்னு சொல்லப்படுகின்ற சிம்பாலிக் எக்ஸ்பிரஷன் தான் இதுன்னு சொல்லலாம். அதிநட்பு தாரையாக வரக்கூடிய ஒரு நிகழ்வுகள் அங்கே இருக்கான்னா இருக்கு. ஏன் அதிநட்பு தாரைன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா தெய்வங்களும் ஏன் அந்த சிம்பிளாக காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த சிம்பிள் வந்து அவங்க அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை செழிக்கும் அப்படின்றத சிம்பாலிக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் அந்தந்த தெய்வங்கள் அந்தந்த சிம்பிளை எடுத்து காமிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ராகவேந்தரை பார்த்துருக்கோம், நம்ம வீணை மீட்டுவார்னு சொல்லியிருக்கோம். வீணை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ராகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நல்லா பாட்டு பாடுவார், இதெல்லாம் சொல்லலாமா? சொல்லலாம். பின்னாடி இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா ரோகிணி நட்சத்திரம், பின்னாடி இருக்கக்கூடிய பசுமாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரமாக வரும். அப்போ ராகவேந்தரர் அப்படின்ற அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். அப்போ ராசிகளும் நட்சத்திரங்களும் அப்படின்ற ஒரு விஷயத்தில், அடிப்படையான ஒரு விஷயத்தில் இந்த ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், பக்கத்து பக்கத்து நட்சத்திரம், அதி நட்பு தாரையாக வரக்கூடிய இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு ரோகிணி நட்சத்திரம் சாதகமான தன்மை. அதனால்தான் ராகவேந்திரர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமாடை வைத்து கொண்டிருக்கிறார். பிருந்தாவனத்தில் பசுமாடு இருக்கும் அவருடைய பிருந்தாவனத்தில். அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மா இருப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி முக்கியமாக வந்து கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அம்சமே வந்து அவரோட ப்ரே பண்ணுறதே கிருஷ்ண பரமாத்மா தான் ப்ரே பண்ணு ப்ரே பண்ணுவார். இது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? அப்போ வீணை சம்பந்தப்பட்ட விஷயத்தை அவர் மீட்டியிருக்கிறார். ஒரு ஒரு நட்சத்திரத்தும் இப்போ ஏஆர்பி ALP நட்சத்திரம் யாருக்கெல்லாம் மிருகசீரிஷ நட்சத்திரமாக செ செல்கிறதோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர் வழிபாடு. அதே மாதிரி இந்த பாபாஜி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், மகா அவதார் பாபாஜி. மகா அவதாருடைய பாபாஜியினுடைய சிம்பிளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிள் இருக்கும். ஓகேங்களா? இது என்ன சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான் சிம்பிள்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மான், மானுடைய தத்துவமே மிருகசீரிஷ நட்சத்திரம் தான். அப்போ மகா அவதார் பாபாஜியை வந்து வழிபாடு செய்யலாமா? செய்யலாம். இவங்க எல்லாமே குருமார்கள்னு சொல்லலாம். ஓகேங்களா? இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா mediation between peoples and God.
என்னன்னா மக்களுக்கும் கடவுளுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி படக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டம் தான் வந்து மகா அவதார் பாபாஜி அப்படின்னு சொல்லப்படுகின்ற மகா அவதார் பாபாஜி. ப்ளஸ் அதே மாதிரி நம்ம வந்து ஸ்ரீ ராகவேந்திரர் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ஓகேங்களா? அடுத்த நட்சத்திர வரிசையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.